குருவம்சத்தை புகழை உச்சிக்கு கொண்டு சென்ற யுதிஷ்டிர மகாராஜன் பல அசாதாரண உலக மாறுதல்களை கண்டார். ஈரப்பதமில்லாத வறண்ட காற்று நான்கு புறமும் பலமாக வீசியது. மேலும் கற்கள் மழை போல பொழிந்தது. பறவைகள் வலமிருந்து இடமாக வட்டமிட ஆரம்பித்தன. பெரிய ஆறுகள் எதிர் திசையில் ஓடின. எல்லா பக்கங்களிலும் கீழ்வானம் எப்போதும் மூடுபனியால் மூடியிருந்தது. எரியும் விண்கற்கள் வானத்திலிருந்து பூமியில் விழுந்தன. அரசே, சூரியன் எப்பொழுதும் தூசியால் மூடப்பட்டிருப்பதாகத் தோன்றியது. உதய சூரியனின் ஒளி கிரணங்களை பார்த்தால் வெட்டப்பட்ட தலைகளை தாங்குவது போல தோன்றியது. சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டையும் சுற்றி ஒவ்வொரு நாளும் அச்சத்தை ஏற்படுத்தும் ஒளிவட்டங்கள் காணப்பட்டன. இந்த வட்டங்கள் மூன்று வண்ணங்களைக் காட்டின. அவற்றின் விளிம்புகள் கருப்பு மற்றும் கரடுமுரடான மற்றும் சாம்பல் சிவப்பு நிறமாகத் தெரிந்தன. அரசே, பயம் மற்றும் ஆபத்தை முன்னறிவிக்கும் இவையும் இன்னும் பல கெட்ட சகுனங்களும் காணப்பட்டன. ஒவ்வொருவர் இதயங்களும் கவலையால் நிரப்பின. இப்படி ஒரு சூழ்நிலையை கண்ட குருமன்னன் யுதிஷ்டிரன் இரும்பு உலக்கையால் விருஷ்ணி குல மக்கள் மொத்தமாக இறந்து போனதை கேள்விப்பட்டார். பாண்டுவின் மைந்தன் யுதிஷ்டிரன், பலராமன், வாசுதேவ கிருஷ்ணன் மட்டும் உயிரோடு இருப்பதை கேள்விப்பட்டார். தன் சகோதரர்களை பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் வரவழைத்து இனி என்ன செய்ய வேண்டும் என்று ஆலோசனை நடத்தினார். பிராமணர்களின் சாபத்தால் விருஷ்ணி குலம் அழிவை சந்தித்ததை கேள்விப்பட்டு பாண்டவர்கள் மிகவும் துயரமடைந்தனர். வறண்டு போகாத கடல் திடீரென்று வறண்டு போனால் எப்படி நம்பவே முடியாதோ, அதுபோல சார்ங்கபாணியான வாசுதேவனும் மறைந்து விட்டார் என்று அறிந்ததும் அந்த மாவீரர்களால் நடந்த விபரீதங்களை நம்பவே முடியவில்லை. இரும்பு உலக்கையால் விருஷ்ணி குலம் அழிந்ததை அறிந்த பாண்டவர்கள் தாங்க முடியாத துக்க சோகத்தில் மூழ்கினர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பூலோகத்தை விட்டு சென்று விட்டார் என்றதும் உற்சாகம் இழந்து இனி செய்வதறியாது அப்படியே தரையில் சோர்ந்து உட்கார்ந்து விட்டனர். ஒவ்வொருவர் முகத்தில் தாங்க முடியாத துக்கமும் விரக்தியும் ஊடுருவி இருந்தது. உலகத்தையே தன் ஆளுமையில் கொண்ட அர்ஜுனனின் கொள்ளு பேரனும் பரீக்ஷித் மகாராஜனின் மகனுமான ஜனமேஜயன் இப்படி ஒரு நிகழ்வை கேட்டதும் மனம் பதைபதைத்தார். ஜனமேஜயன் வைசம்பாயனரிடம், மகாத்மா, விருஷ்ணி குலத்தவர்களும் அந்தகர் குலத்தவர்களும் அந்த மாபெரும் தேர் வீரர்களான போஜ குலத்தவர்களும் வாசுதேவ கிருஷ்ணர் இருக்கும்போதே இப்படி ஒரு அழிவை எப்படி சந்தித்தனர் என்று கேட்டார். வைசம்பாயனர் ஜனமேஜயனை பார்த்து, பாரத போருக்கு பிறகு முப்பத்து ஆறாம் ஆண்டை அடைந்த போது விருஷ்ணிகளுக்கு இப்படி